Tiruppur மாவட்டம் உடுமலை, சின்னவீரம்பட்டி, மடத்துக்குளம், குடிமங்கலம், பழனி, நெய்க்காரப்பட்டி, பொள்ளாச்சி, பல்லடம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவு வெண்பட்டு கூடுகள் உற்பத்தி நடக்கிறது. பட்டுப்புழுக்களுக்கு மல்பெரி இலைகள் சாகுபடி செய்து பட்டுப்புழு வளர்ப்பு மனைகள் அமைத்து பட்டுக்கூடு உற்பத்தி செய்யப்படுகிறது. பட்டுப்புழுக்களுக்கு 25 டிகிரி செல்சியஸ் முதல் 27 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே வெப்பம் இருக்க வேண்டும். சமீப காலமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் சீரான குளிர்நிலை பராமரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பால் புழுக்கள் இறப்பு, கூடு கட்டும் பருவத்தில் கூட்டிற்குள்ளேயே புழுக்கள் இறந்துவிடுகின்றன. மல்பெரி இலைகள் காய்ந்து சருகுகளாகிவிடுகிறது. இதனால் உற்பத்தி 50% வரை குறைந்ததோடு பட்டுக்கூடுகளுக்கான விலையும் சரிந்து வருகிறது.
நாங்கள் ஒரு 25 வருஷமாக இந்த பட்டுக்கூடு தொழில் செஞ்சிட்ருக்குறோம். கொஞ்சம் முன்னையெல்லாம் நான் கொரோனாவுக்கு முன்னால் கொஞ்சம் நல்லா இருந்தது. கொரோனாவுக்கு பின்னாலேயே விவசாயிகளுக்கு நஷ்டம்தான் ஒழிய பெரிய லாபம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. லாபம் வர்ற மாதிரியே ஒன்றும் இல்லை. தரமான முட்டை கிடைக்கிறதில்ல. அப்படியே இருந்தாலும் முட்டை வர்ற போது விலை இருக்கிறதில்ல. அதனால் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய லாபம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னமோ தொழில் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்குறோம். இந்த மாதிரி தொழில் வந்து இன்னும் விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் வந்து இன்னும் நல்லா நிறையா சலுகை செய்யணும். வந்து இப்போ முட்டை வந்து தரமான முட்டை கொடுக்கணும். முட்டையினுடைய தரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து விவசாயிகளுக்கு வந்து பாதிப்பாகுது. ஒரு 50-60% எடுக்க முடியுது. 100% வெள்ளாமைங்கிறதே இல்லை இப்போதைக்கு. கொரோனாவுக்கு பின்னால் 100% வெள்ளாமைங்கிறதே இல்லை. இப்போ ஒரு விலை ஓரளவுக்கு போகுது, ஒரு 600 650 ரூபாய்க்கு போகுது. போனாலும் ஈல்டு வந்து வர்றதில்லை, 50-60% தான் வருது. இதே வந்து 80-90% வந்தால் தான் விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகும். அதைத்தான் எதிர்பார்க்குறோம்.
உடுமலை உள்ளிட்ட பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டுக்கூடுகளை கர்நாடக மாநிலம் ராம்நகர் மற்றும் கோவை, உடுமலை, தர்மபுரி, வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, தேனி, தென்காசி, ராசிபுரம் மார்க்கெட்டுகளில் விவசாயிகள் விற்பனை செய்து வருவது வழக்கம். கடந்த மாதம் 1 கிலோ பட்டுக்கூடு 900 ரூபாய் வரை விற்று வந்த நிலையில் தற்போது 630 ரூபாய் வரை மட்டுமே விற்கப்படுகிறது. ஒரு சில கூடுகளுக்கு மட்டும் அதிகபட்ச விலையாக 760 வரை கிடைத்து வருகிறது. உற்பத்தி பாதிப்பு, செலவினம் அதிகரிப்பு உள்ளிட்ட சிக்கல்கள் விவசாயிகளுக்கு ஏற்பட்டு விலையும் கிலோவிற்கு 200 ரூபாய் வரை குறைந்துள்ளது. மேலும் வியாபாரிகள் சிண்டிகேட் அமைத்து மிக குறைந்த விலைக்கு கேட்கின்றனர். தமிழக அரசு மற்றும் பட்டு வளர்ச்சித்துறை கண்டுகொள்ளவில்லை. இதனால் சில விவசாயிகள் பட்டுக்கூடு உற்பத்தி தொழிலில் இருந்து வெளியேறுகின்றனர். எனவே விலை சரிவை தடுக்கவும் பட்டு உற்பத்தி தொழில் வளர்ச்சிக்கும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர்.
ஒரு கிலோ வந்து 600லேருந்து 650 ரூபா வரைக்கும் தான் இப்போ மார்க்கெட் போயிட்டுருக்குது.
அதே வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இதே 100 ரூபா கம்மியாக போகுது கிலோவுக்கு. 550, 650 தான் போயிட்டுருக்குது. அதனால் வந்து நாங்கள் ராம்நகர் மார்க்கெட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அங்கே போனாலும் செலவு ஜாஸ்தி ஆகுது. அதனால் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் ரீலர்கள் அதிகப்படுத்தி கொஞ்சம் இங்கேயே விலை நல்ல விலை கிடைக்கிற மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கு. உடனடியாக பணம் பட்டுவாடா பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுவும் பணம் வந்து பட்டுவாடா பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதையும் சரி பண்ணணும். நாங்கள் ஒரு 2 ஏக்கரா போட்டிருக்குறோம். 2 ஏக்கராவுக்கு மாதம் ஒரு 200 முட்டை வைக்கிறோம். ஒரு 150, 170 கிலோ தான் வருது. நல்லா வந்தால் ஒரு 180 கிலோ வரைக்கும் வரலாம். ஆனால் வந்து இப்போ ஈல்டு வர்றதில்லை. முட்டையினுடைய தரம் சரியில்லை. அதுதான் ஒரே காரணம். ஆனால் முட்டை வந்து தரமான முட்டை கொடுத்தாங்கன்னா விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகும். நாங்கள் வந்து முட்டை வந்து இளவு உழவு மையத்திலேருந்து தான் வாங்குகிறோம். அது வந்து ஒரு 39 ரூபா ஒரு முட்டை வந்து ரேட்டு எங்களுக்கு இப்போ 39 ரூபா வருது. அது வந்து 100 முட்டை வாங்கினாலே 3900 ரூபா வந்துடுது. 200 முட்டை வாங்கினோம்னாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7800 ரூபா வந்துடுது. அது வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது ரேட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஈல்டு வர மாட்டேங்குது. அதுதான் காரணம், ஒரே காரணம். ஈல்டு வந்து நல்லா வர்ற மாதிரி முட்டை வந்து தரமான முட்டை கொடுக்கணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.